வர்த்தக ஒப்பந்தங்கள் நடைமுறையில் இல்லாத உலக நாடுகள் மீது அதிக வரிகளை விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் திங்கட்கிழமை மீண்டும் அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக பல நாடுகளுக்கு அவர் கடிதங்களை அனுப்பவும் தொடங்கியுள்ளார். எனினும் புதன்கிழமை முதல் அமலுக்கு வரவிருந்த இந்த புதிய வரிகளை ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வரை தாமதப்படுத்தும் நிர்வாக உத்தரவில் ஜனாதிபதி டிரம்ப் கையெழுத்திட்டுள்ளதாக வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் கேரோலின் லெவிட் தெரிவித்துள்ளார். இந்த உலகளாவிய வரி விதிப்பு அச்சுறுத்தலில் கனடா குறிவைக்கப்படவில்லை என்று கனடாவின் பிரதமர் அலுவலகம் திங்களன்று கூறியுள்ளது. மேலும் ஜூலை இருபத்தி ஓராம் தேதிக்குள் அமெரிக்காவுடன் ஒரு இருதரப்பு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான இணக்கப்பாடு உள்ளதாகவும் அந்த காலக்கெடுவை நோக்கி இரு நாடுகளும் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கால்டன் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகார பேராசிரியர் பென் ஆஸ்லர் ஹாம்சன் கூறுகையில், அமெரிக்கா மற்ற நாடுகளுடன் என்ன மாதிரியான வர்த்தக ஒப்பந்தங்களை செய்கிறது என்பதை அறியாமல் கனடா அவசரமாக ஒரு ஒப்பந்தத்தில் ஈடுபடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று கருத்து தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த ஏப்ரல் மாதம் பரஸ்பர வரிகள் என்ற பெயரில் டிரம்ப் பல உலக நாடுகள் மீது வரிகளை விதித்து ஒரு வர்த்தக போரை தொடங்கினார். ஆனால் சில மணி நேரங்களிலேயே அந்த முடிவிலிருந்து பின்வாங்கி தொன்னூறு நாள் காலக்கெடுவை நிர்ணயித்திருந்தார். இருந்தாலும் பெரும்பாலான நாடுகள் மீது பத்து சதவீத உலகளாவிய வரி தற்போது நடைமுறையில் உள்ளது. சமீபத்தில் யூகே மற்றும் வியட்நாம் உடனான வர்த்தக உறவுகளை ஒழுங்கமைக்கும் ஏற்பாடுகளை அமெரிக்கா முன்னெடுத்திருந்தது. ஜப்பான் மற்றும் தென்கொரியாவிற்கு அனுப்பப்பட்ட கடிதங்களை வெள்ளை மாளிகையின் பேச்சாளர் திங்கட்கிழமை காலை சமூக ஊடகங்களில் வெளியிட்டிருந்தார். மேலும் அடுத்தடுத்து பன்னிரண்டு கடிதங்கள் வெளியிடப்படும் என்றும் அவர் கூறியிருந்தார். கனடா தற்போது புதிய உலகளாவிய வரி விதிப்பினால் நேரடியாக பாதிக்கப்படவில்லை என்றாலும் டிரம்ப் நிர்வாகத்தால் ஏற்கனவே விதிக்கப்பட்ட இரும்பு, அலுமினியம் மற்றும் ஆட்டோமொபைல் மீதான கட்டணங்களால் கனடா தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறது என்பது கூடுதல் தகவல். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.